ஒவ்வொரு வருஷமும் தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சப்தமியில ரத சப்தமி கொண்டாடப்படுது. வேத சாஸ்திரங்களின்படி இந்த நாளில் தான் சூரிய பகவானே அவதரிச்சிருக்காரு. சூரிய ஒளி இல்லை என்றால் இங்கே புல்லும் முளைக்காது, புழுவும் துடிக்காது. இருளை உடைத்து உயிர்களுக்கு ஒளியும் ஆற்றலும் தரும் ஆதி மூலமான கதிரவனை இந்த ரத சப்தமி திருநாளன்று என்னெல்லாம் செஞ்சு வழிபடணும், ரத சப்தமி திருநாளன்று செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, ரத சப்தமி என்று எப்படிப்பட்ட புண்ணிய காரியங்களை செஞ்சு சூரிய பகவானோட முழு அருளையும் பெறுவது அப்படின்னும், பல ஜென்மத்து பாவங்கள் தீர ரத சப்தமி என்று செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை என்னென்ன, ரத சப்தமி திருநாளன்று கேட்க வேண்டிய புண்ணிய கதைகள் என்னென்னு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரக்கூடிய ரத சப்தமி பற்றிய அனைத்து விதமான தகவல்களையும் இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஓம் சூரிய பகவானே போற்றின்னு கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரத சப்தமி திருநாள் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருது. சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையிலேயே அவருடைய அவதார தினமான ரத சப்தமி வருது மகா உன்னதமான நிகழ்வு. இந்த அகிலம் முழுவதையும் இயக்கும் ஆதிசக்தியாகவும் நவகிரகங்களின் தலைவனாகவும் காலத்தை அளவிடும் காலபுருஷனாகவும் விளங்குபவர் சூரிய பகவான். ஒளி வடிவான அந்த பரம்பொருள் அவதரித்த திருநாளே ரத சப்தமி. புராணங்களின்படி மகா தவசீலரான காஷ்யப முனிவரோட மனைவி அதித்தி தேவி ஒரு முறை கர்ப்பமாக இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல அவங்க தன் கணவருக்கு பணிவிடைகள் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது வெளியில் ஒரு பிராமணர் பசியால் உணவு கேட்டு நின்றிருந்திருக்காரு. கணவருக்கு உணவு பரிமாறி முடித்த பின்னரே அதித்தியால அந்த பிராமணருக்கு உணவு கொண்டு வந்து கொடுக்க முடிஞ்சிருக்கு. பசியால் காத்திருந்த அந்த பிராமணர் அதித்தி தன்னை உதாசீனப்படுத்தியதாக கருதி உன் வயிற்றில் வளரும் அந்த குழந்தை அழிந்து போவான் என்று கடுமையான சாபமிட்டிருக்காரு. சாபம் கேட்டு நிலை குலைந்த அதித்திக்கு ஆறுதல் சொன்ன காஷ்யப முனிவர், வருந்தாதே அதித்தி, அழிவில்லாத ஒரு மகன் அமிர்த உலகிலிருந்து நமக்கு கிடைப்பான்னு ஆசிர்வதித்திருக்காரு. அதன்படியே ஒளிப்பிழம்பாக சூரிய பகவான் மகனாக அவதரிச்சிருக்காரு. சூரியன் அவதரித்த உத்தராயண புண்ணிய காலத்தில் வரும் முதல் சப்தமி என்றுதான் ரத சப்தமி கொண்டாடப்படுது. ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் சூரியன் உலகை சுற்றி வருவதால் திதிகளில் ஏழாவது திதியாக சப்தமி என்று அவரது முழுமையான அருளை பெற இந்த விரதம் கடைபிடிக்கப்படுது. ரத சப்தமி நாளன்று அதிகாலை ஆறு மணி முதல் ஏழரை மணிக்குள்ள நீராடுறது ரொம்பவே உத்தமமான பலன்களை தரும். ஏழு எருக்க இலைகளை பயன்படுத்தணும். எருக்க இலைகள்ல பிரம்மா, விஷ்ணு, சிவன் என முப்பத்து முக்கோடி தேவர்களும் வசிக்கிறதா ஐதீகம். அந்த இலைகளை தலையில் ஒன்று, கண்களில் இரண்டு, தோள்பட்டையில் இரண்டு, பாதங்களில் இரண்டுன்னு மொத்தம் ஏழு இடங்கள்ல வச்சு நீராடணும். பெண்கள் இந்த இலைகளின் மீது மஞ்சள் பொடி அச்சதையையும் ஆண்கள் அச்சதையை மட்டும் வச்சு நீராடணும். இப்படி நம்ம செய்யறதால நம்ம உடம்புல உள்ள நரம்பு மண்டலங்களை சீர் செய்து நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கும். ரத சப்தமி நாளில் தொடங்கும் எந்த ஒரு சுப காரியமும் தொழிலும் பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக சுமங்கலி பெண்களும் கணவனை இழந்தவர்களும் இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் அடுத்த பிறவிகளில் உயர்ந்த நிலையை அடைவார்கள்னு புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு.
அதே போல மகாபாரத யுத்தத்தில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் விழுந்து கிடப்பார். தாம் விரும்பும் நாளில் மட்டுமே மரணத்தை அடையும் வரம் பீஷ்மருக்கு கிடைச்சிருந்துச்சு. தன்னுடைய பாவங்கள் தீரும் வரை அம்பு படுக்கையில் கிடக்க அவர் துணிந்திருந்தாரு. ரத சப்தமி நாளில் வியாசர் அவரை பார்க்க வர்றாரு. தன்னுடைய பாவங்கள் நீங்கி முக்தியடைய என்ன வழின்னு வியாசரை பார்த்து கேட்டபோது எருக்க இலைகளை கொண்டு வந்து பீஷ்மரின் மேனியில் வைத்து அவரின் வேதனையை தணிப்பாரு வியாசர். எருக்க இலை சூரிய பகவானுக்குரியது. சூரியனுக்கு அர்க்கன் என்ற ஒரு திருநாமமும் இருக்கு. எருக்க இலைக்கு அர்க்கபத்திரம் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. எருக்க இலையை பயன்படுத்தினால் சூரிய பகவான் மனமகிழ்ந்து அருள்வாருங்கிறது சாஸ்திரம். மகாபாரதத்தில் தொடங்கிய இந்த நடைமுறை இன்று வரை மக்கள் கிட்ட தொடர்ந்துகிட்டு இருக்கு. ரத சப்தமி நாளில் ஏழு எருக்க இலைகளை எடுத்துக்கணும். அதிகாலையில் நீராடும் முன் மூன்று இலைகளை தலையிலும் இரண்டு இரண்டு இலைகளை தோள்களிலும் வைத்து ஸ்லோகங்களை சொல்லி நாம் செய்த பாவங்களெல்லாம் நீங்க வேண்டும் என்று மனதார நீராட வேண்டும். ரத சப்தமி என்று மேற்கொள்ளப்படும் இந்த புனித நீராடல் ரொம்பவே விசேஷமானது. ரத சப்தமி நாளில் எருக்கம் இலை கொண்டு புனித நீராடுவதால் உடலில் இருக்கும் உஷ்ணம் தொடர்பான நோய்கள் விலகும் என்பது நம்பிக்கை. சூரியன் ஆத்மகாரகன் என்பதால் சூரிய பகவானை நினைத்து செய்யும் இந்த வேண்டுதல்கள் நம் ஆன்மாவை சுத்தம் செய்யும். நம் முன்வினை பாவங்கள் நீங்கும். பாவங்கள் நீங்கினால் வாழ்வில் துயரங்கள் விலகும், நன்மையும் மகிழ்வும் பெறும். கிராமங்களில் வசிப்பவர்களுக்கு எருக்கம் செடி எளிதில் கிடைக்கும். ஆனால் நகரங்களில் வசிப்பவர்கள் வெள்ளை எருக்கம் செடியை காண்பது கடினம் என்றால் அதற்கு மாறாக ஒரு எளிய தர்மத்தை செய்யலாம். சிறிதளவு பச்சரிசி மாவில் வெல்லம் கலந்து மனிதர்கள் கால்படாத இடத்தில் இருக்கும் எறும்புகளுக்கு உணவாக இடலாம். நாம் அளிக்கும் ஒரு பிடி அரிசி மாவை ஒரு எறும்பு சாப்பிட்டால் கூட அது ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியத்தை நமக்கு தேடித்தரும். இது நம் கர்ம வினைகளை குறைத்து மன அமைதியை தரும். ஆன்மீக ரீதியாக சூரிய பகவான் நம் ஆத்மாவுடன் தொடர்புடையவர். ஜாதகத்தில் சூரியன் பலவீனமாக இருந்தாலும் ரத சப்தமி என்று செய்யப்படும் எளிய பரிகாரங்கள் ஜாதக தோஷங்களை நீக்கும். ஒரு சிறிய பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்துல தண்ணீர் எடுத்து அதில் சிறிது காய்ச்சாத பால் மற்றும் மஞ்சளை கலந்து வச்சுக்கணும். ஒரு வெள்ளை எருக்கம் செடியின் அருகில் சென்று நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னித்து எம் வாழ்வின் இடர்களை கடந்து வழி நடத்த வேண்டும்னு மனதார வேண்டிக்கிட்டு ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயணனே சுவாமியே நமக என்ற மந்திரத்தை மூன்று முறை கூறி அந்த தண்ணீரை செடியின் வேரில் ஊற்ற வேண்டும். ரத சப்தமி என்று பூஜையில் சூரிய ரத கோலம் இடுவது ரொம்பவே விசேஷமானது. ரத கோலம் இட தெரியாதவங்க சாதாரணமான வட்டங்களான சூரிய சந்திரர்களை வரைஞ்சுக்கணும். சூரிய பகவானை நீராடியதும் தரிசனம் செய்து வேண்டிக் கொண்டு ஏதேனும் ஒரு நிவேதனம் செஞ்சு வழிபடணும். சர்க்கரை பொங்கல் செய்து நிவேதனம் செய்யறது ரொம்பவே விசேஷம். ஆதித்ய ஹிருதயம் கேட்பதோ அல்லது பாராயணம் செய்றதோ ரொம்பவே நல்லது. ரத சப்தமிக்கு அடுத்த நாள் பீஷ்மாஷ்டமி. பீஷ்மர் முக்தியடைந்த இந்த நாளில் நீர்நிலைகளுக்கு சென்று புனித நீராடி தரிசனம் செய்கிறது ரொம்பவே நல்லது. அந்த நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறதும் விசேஷம்னு கூறப்பட்டிருக்கு. சூரிய வழிபாட்டின் மகிமையை விளக்கும் மற்றும் ஒரு அற்புதமான கதை என்னன்னு பார்க்கலாம்.
ஒரு ஏழை மூதாட்டி தினமும் சூரிய பகவானை வழிபட்டு வந்திருக்காங்க. அவங்க பூஜை செய்யக்கூடிய இடத்தை மெழுகுவதற்கு பக்கத்து வீட்டு பசுவோட சாணத்தை எடுத்து பயன்படுத்தி வந்திருக்காங்க. ஒரு நாள் பொறாமை கொண்ட அந்த பெண் தன் பசுவை மறைச்சு வச்சிருக்கா. மூதாட்டியின் வழிபாட்டில் தடை ஏற்பட்டிருக்கு. மூதாட்டியின் பக்தியை உணர்ந்த சூரிய பகவான் அவரது கனவில் தோன்றி ஒரு தங்கச்சாணம் போடும் பசுவை வரமா கொடுத்திருக்காங்க. அந்த தங்க சாணம் போடக்கூடிய பசுவை அபகரிக்க நினைத்த மன்னன் இறுதியில் சூரிய பகவானின் எச்சரிக்கைக்கு பயந்து மீண்டும் அந்த பசுவை மூதாட்டியிடமே ஒப்படைச்சிருக்காரு. இதிலிருந்து நமக்கு தெரிவது என்னவென்றால், தன்னை எதிர்க்கும் எதிரி யாராக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து சூரியனை வழிபட்டால் அவங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து நீராடி சூரியன் உதிக்கும் திசை நோக்கி விளக்கேற்றி வழிபட வேண்டும். அன்று முழுவதும் வெல்லம் சேர்த்த இனிப்பு உணவுகளையும் கோதுமையால் ஆன உணவுகளையுமே உட்கொள்வது சிறப்பு. சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பே உணவை முடித்துக் கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரத சப்தமியிலிருந்து சூரிய பகவானின் அருள் இன்னும் வீரியமாக இருக்குங்கிறதால அன்றைய தினம் சூரிய சோத்திரங்களை பாராயணம் செய்து நலம் பெறுவோம். நாராயணனின் அம்சமே சூரியன் என்பதால் ரத சப்தமி நாளில் பெருமாள் ஆலயங்களில் சூரிய பிரபையில் எம்பிரான் எழுந்தருளுவார். அன்றைய தினம் விரதமிருந்து நீடித்த ஆயுளும் குறையாத ஆரோக்கியமும் அளிக்கும்ங்கிறது நம்பிக்கை. திருப்பதி திருமலையில ரத சப்தமி விழா மினி பிரம்மோற்சவமா கொண்டாடப்படும். அந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பா நடக்கும். அன்றைய தினம் ஒரே நாளில் திருமலையப்ப சுவாமி ஏழு விதமான வாகனங்கள்ல மாட வீதிகள்ல உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பாரு. அதிகாலை ஐந்தரை மணிக்கு சூரிய பிரபை வாகனத்தில் தொடங்கி சின்ன சேஷ வாகனம், கருட வாகனம், ஹனுமந்த வாகனம் என தொடர்ந்து மாலை சர்வபூபால வாகனம், இரவு சந்திர பிரபை வாகனம்னு வரை வீதியுலா நடக்கும். இதுக்காக திருமலையில அன்றைய தினம் நடைபெறும் அனைத்து கட்டண சேவைகளும் ரத்து செய்யப்பட்டு பக்தர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இந்த விரதம் இருப்பது சுமங்கலித்துவம் நிலைக்கச் செய்யும் எனவும் சில பேர் சொல்வாங்க. பார்வைக்கு தெரியும் பகவானை பகலவனை ரத சப்தமி தினத்தில் வழிபடும் போது சூரியனை நோக்கி ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா என்று சொல்லி வணங்கணும். அறிவு, ஆற்றல், ஆரோக்கியம், ஆயுள் என யாவற்றிலும் சிறந்து விளங்கும் ஹனுமனுக்கு அந்த ஆற்றலை குருவாக இருந்து அளித்தவரே சூரிய பகவான் தான். சூரியனை பொங்கல் அன்றும் ரத சப்தமி நாளிலும் மட்டும் வழிபடாமல் தினமுமே வணங்கலாம். ஆதவனை வழிபடுவோர் வாழ்வில் தீவினை இருள் விலகி நன்மை ஒளி பரவும் என்பது நிச்சயம். நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் நம்மை இயக்கும் அந்த ஆதித்யனின் மகிமைகளை நாம் இதுவரை விரிவாக கண்டோம். ரத சப்தமி என்பது வெறும் ஒரு நாள் திருவிழா மட்டுமல்ல, நம் ஆன்மாவில் படிந்துள்ள இருளை நீக்கி புதிய நம்பிக்கையையும் தெளிவான சிந்தனையையும் பெற்றுத்தரும் ஒரு மகா வைபவம். ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் சூரிய பகவான் நம்மை நோக்கி வரும் இந்நன்னாளில் அவர் காட்டிய வழியில் தர்மத்தையும் தானத்தையும் நாமும் கடைபிடிப்போம். உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருந்தாலோ அந்த ஒளிப்பிழம்பின் அருளால் உங்கள் கர்ம வினைகள் நீங்கி நோயற்ற வாழ்வும் குறையாத செல்வமும் உங்களுக்கு கிடைக்கட்டும். குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரப்போகும் இந்த ரத சப்தமி திருநாளில் நம்ம பார்த்த இந்த எளிய பரிகாரங்களை எல்லாம் செஞ்சு சூரிய நாராயணனோட முழுமையான அருளை பெறுவோம். நம் முன்னோர்கள் காட்டிய இந்த ஆன்மீக வழியில் பயணித்து நம் வாழ்வை ஒளிமயமாக மாற்றிக்கொள்வோம்.
பன்னெண்டு வருஷம் பன்னெண்டாயிரம் பேர் ஒன்னு சேர்ந்து ஒரு கோவிலை கட்டுறாங்க. ஆனா அவங்களால முழுசா அந்த கோவிலை கட்டி முடிக்க முடியல. அப்போ ஒரு சின்ன பையன் அங்க வந்து வெறும் ரெண்டே மணி நேரத்துல கோவிலை முழுமையடைய செஞ்சு கடல்ல குதிச்சு தன்னோட உயிரையே தியாகம் செய்யறான். அது வேற யாரும் இல்ல, சூரிய தேவனே நேர்ல வந்து தனக்காக கட்டப்பட்ட கோவிலை முடிச்சு கொடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. ஏன் அந்த சிறுவன் கடல்ல குதிச்சு சாகணும்? சூரியனே இறங்கி பூலோகம் வர அளவுக்கு அங்க என்ன நடந்துச்சு? கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேல அந்த கோவில் கருவறை மூடியே இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ராத்திரி நேரம் ஆயிடுச்சுன்னா பல பெண்களோட சிரிப்பு சத்தமும் சலங்கை சத்தமும் பேச்சு குரலும் அங்க கேட்டுக்கிட்டே இருக்குதான். சூரியன் மறைந்ததும் பேய்கள் அந்த கோவிலுக்குள்ள உலாவுவதாக அந்த ஊர் மக்களே சொல்றாங்க. அப்படி அங்க என்னதான் நடந்துச்சு? சூரியனே இல்லாத சூரியன் கோவிலில் மறைந்திருக்கும் மர்மம் என்ன? கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேணாம்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனால் உலகத்திலேயே முதன் முதலாக சூரிய தேவனுக்காக கட்டப்பட்ட கோனார்க் சூரியன் கோவில்ல சூரியனே இல்லைனாலும் கூட ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த இடத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. காற்றில் மிதக்கும் சூரியன் சிலை இப்போ எங்க போச்சுன்னு கோனார்க் சூரியன் கோவில் பற்றிய பல அதிர்ச்சியூட்டும் உண்மை சம்பவங்களை பத்தி தான் வீடியோல பார்க்க போறோம். சரியா எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி கிழக்கு கங்கை வம்சத்தை சேர்ந்த முதலாம் நரசிம்ம தேவ் மன்னன் ஒடிசாவை ஆட்சி செஞ்சு வந்திருக்காரு. வங்காளத்தில் இஸ்லாமிய படை வீரர்களை வென்றதன் நினைவாக தன்னோட வெற்றியை சூரிய தேவனுக்கு சமர்ப்பிக்க ஒரு மிகப்பெரிய கோவிலை கட்ட முடிவெடுத்திருக்காரு. அதுக்காக உலகிலேயே மிகச்சிறந்த பன்னிரண்டாயிரம் கட்டிட கலைஞர்களை தேர்ந்தெடுத்திருக்காரு. இந்த பிரம்மாண்ட திட்டத்தை வழி நடத்த புகழ்பெற்ற கட்டிட கலைஞரான பிஷு மகாராணாவை நியமிச்சிருக்காரு. இந்த சூரிய கோவிலை கட்டி முடிக்க முழுசா அவங்களுக்கு பன்னிரண்டு வருடங்கள் வழங்கப்பட்டிருக்கு. இதுல ராஜாவுக்கும் அந்த வேலையாட்களுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தமும் போடப்பட்டிருக்கு. அது என்னன்னா, முழு கட்டிட வேலை முடியும் வரை யாருக்குமே இந்த இடத்தை விட்டு வெளியில போக அனுமதி கிடையாது. எப்போ முழுசா கோவில் கட்டி முடிக்கப்பட்டு பணி முழுமையடையுதோ அப்பதான் அவங்க வெளியில போக முடியும். அதுக்கு நடுவுல யாராச்சும் அந்த இடத்தை விட்டு போக நினைச்சா அவங்களோட தலை இந்த பூமியில விழும் அப்படிங்கிறது தான் அந்த ஒப்பந்தம். இதுக்காக பன்னிரெண்டாயிரம் தொழிலாளர்களும் ரா பகலா பன்னெண்டு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. முக்கால்வாசி வேலை முடிஞ்சிடுது. ஆனா அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் கோவிலோட கலசத்தை அவங்களால சரியா பொருத்த முடியல. இது மன்னருக்கு தெரிஞ்சா பன்னிரெண்டாயிரம் தொழிலாளர்களையும் கொன்னுடுவாருன்னு தலைமை கட்டிட கலைஞரான பிஷு மகாராணா ஒவ்வொரு நாளும் ரொம்பவே மன வருத்தத்துல இருந்திருக்காரு. பிஷு மகாராணா தன்னோட மனைவி கர்ப்பமா இருந்தப்போ வீட்டை விட்டு வெளியேறி இந்த தலைமை பொறுப்பை ஏத்துக்குவாரு. இப்போ அவரோட குழந்தைக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வயசு ஆகி இருக்கும். அவரோட குழந்தையையும் அவரோட மனைவியையும் இன்னும் அவர் போய் பார்க்கல. ராஜா கொடுத்த கால அவகாசமும் கிட்டத்தட்ட முடிய போகுது. கலசத்தை சரியா பொருத்தி கோவில் வேலையை முடிச்சாதான் ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட வீட்டுக்கு திரும்ப முடியும். என்ன செய்யறதுன்னு யாருக்கும் ஒண்ணுமே புரியாம இருந்த அந்த நேரத்துலதான் பிஷு மகாராணாவோட பையனுக்கு பன்னிரெண்டாவது பிறந்த நாள் வந்திருக்குன்னு கூறப்படுது. அவனோட பெயர் தர்மபதா.
அவன் தன் அம்மா கிட்ட, இந்த பிறந்த நாளுக்காவது என்னோட அப்பா வீட்டுக்கு வருவாரா, நான் அவரை நேர்ல பார்க்கணும், எனக்கு பரிசு கொடுப்பாரான்னு எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருந்திருக்கான். அவங்க அம்மாவும் எவ்வளவோ சமாதானம் செஞ்சு முடியாத பட்சத்துல அவனோட தந்தை இருக்கிற இடத்தை தர்மபதா கிட்ட சொல்லி, நீ போய் உன்னோட அப்பாவை பார்த்துட்டு வான்னு சொல்லி இருக்காங்க. அந்த சிறுவனும் தன்னோட தந்தையை பார்க்க போறோங்கிற ஆர்வத்திலையும் சந்தோஷத்திலையும் நீண்ட நெடுந்தூரம் கால்நடையாகவே நடந்து களைச்சு போய் ஒரு வெறிச்சோடிய கடற்கரைய வந்தடைஞ்சிருக்கான். அந்த கடற்கரையில இருந்து பார்த்ததும் ஒரு அற்புதமான கட்டிடம் அவன் கண்ணுக்கு தெரியுது. சூரிய தேவனுக்காக தன்னோட தந்தை கட்டிட்டு இருக்க மிகப்பெரிய கோவில் இதுதான் முடிவு பண்ணி கோவிலுக்குள்ள ஓடோடி போய் தன்னோட தந்தைய பார்த்ததா கூறப்படுது. அவரும் தன் பையனை பார்த்த சந்தோஷத்துல அவனை கட்டி அணைச்சு தன்னோட அன்பை வெளிப்படுத்தி இருக்காரு. தர்மபதாவுக்கு தன் தந்தையை பார்த்ததுல அளவு கடந்த சந்தோஷம் இருந்தாலும் அவரோட முகத்துல இருந்த ஒரு விதமான கவலையையும் அந்த சிறுவன் கண்டுபிடிச்சிருக்கான். ஏதோ ஒரு விதமான மன வருத்தத்துல தன்னோட தந்தை இருக்கதை உணர்ந்த தர்மபதா அது என்னன்னு அவர்கிட்ட கேக்குறான். கோவில்ல முக்கால்வாசி வேலை முடிஞ்சாலும் கலசத்தை இன்னும் யாராலையும் சரியா பொருத்த முடியல. அந்த பணி முடிஞ்சாதான் நாங்க இந்த இடத்தை விட்டு வர முடியும். பன்னிரண்டாயிரம் தொழிலாளர்களோட உயிரும் அப்பதான் தப்பிக்கும்னு சொல்லி இருக்காரு. தர்மபதா தன் தந்தையோட கோவிலை சுத்தி வந்து அந்த கட்டடத்தை காட்டும்படி கேட்டிருக்கான். கோவிலோட உச்சியை போய் அடைஞ்சிருக்காங்க. கோவில் கட்டுவது குறித்து நான் நிறைய படிச்சிருக்கேன், அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்த கோவிலோட கலசத்தை பொறுத்த என்கிட்ட தீர்வு இருக்குன்னு சொல்லி தர்மபதா தன் தந்தையை அழைச்சிக்கிட்டு கோவிலோட உச்சிக்கு போறான். தர்மபதா சொன்னதை கேட்ட பிஷு மகாராணா இன்ப அதிர்ச்சி அடைஞ்சு போறாரு. இப்படிப்பட்ட ஒரு திறமசாலியான மகன் எனக்கு இருக்கதை நினைச்சு நான் ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. தந்தையும் மகனும் உடனடியா அந்த பணி நடக்கிற இடத்துக்கு போறாங்க. வெறும் ரெண்டே மணி நேரத்துல கலசத்தை மணல் சரிவுகளிலிருந்து கோவிலோட உச்சிக்கு உருட்டிட்டு போயிருக்காங்க. சந்திரன் அதோட முழு மகிமையில் பிரகாசித்து கொண்டிருந்த அந்த நேர நள்ளிரவில் கோவிலோட பணி முழுமையடைந்து தர்மபதா கோவிலோட கலசத்தை கோவில் உச்சியில பொருத்துறாரு. ஆயிரக்கணக்கான உயிர்களை தன்னோட பையன் காப்பாத்திட்டான்னு நினைச்சு பிஷு மகாராணா ரொம்பவே மகிழ்ச்சியோட இருந்திருக்காரு. ஆனா அந்த தொழிலாளர்கள் இன்னும் அவங்களோட தலைவிதியை நினைச்சு நொந்துகிட்டு இருந்திருக்காங்க. இது ராஜாவுக்கு தெரிஞ்சா நம்ம யாருமே நம்மளோட வேலையை சரியா செய்யலைன்னு அவர் நிச்சயமா நினைப்பாரு. அதுவும் ஒரு சின்ன பையன் இவ்வளவு குறுகிய காலத்துல இதை செஞ்சு முடிச்சுட்டான்னு ராஜாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நம்மளோட உயிரை ராஜா எடுத்துடுவாரு. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாம சுத்தி இருந்த எல்லா தொழிலாளர்களும் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை கேட்ட தர்மபதா ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு போறான். நான் தான் இந்த கோவிலோட கலச பணியை முடிச்சேன்னு ராஜாவுக்கு தெரிஞ்சா இவங்க எல்லாரோட உயிரும் பறி போயிடுமேன்னு அந்த விஷயத்த மறைக்க கோவிலோட உச்சிக்கு தர்மபதா மெதுவா போறான். கொஞ்ச நேரத்துல அவன் எழுப்புன கலசத்தோட உச்சியில போய் நிக்கிறான். சூரியனின் முதல் கதிர்கள் கோவிலை தொட தொடங்கியதும் சூரிய கடவுள் தனது ஆசிகளை பொழிவது போல சூரியனோட அடிவானத்தை பார்த்து கண்களில் கண்ணீருடன் தர்மபதா கோவிலின் உச்சியிலிருந்து நீண்ட நெடும் கடலின் ஆழமான நீல நீரில் குதிச்சிருக்கான். அவன் கோவில் உச்சியில் ஏறி கடலின் ஆழமான நீல நீரில் குதித்து தன்னோட உயிரை தியாகம் செஞ்சிருக்கான். தர்மபதா தன்னோட சாதனைகளுக்கு பெருமையோ புகழையோ ஒருபோதுமே விரும்பினது கிடையாது. சூரிய பகவானுக்கான கோவிலை கட்டி முடிச்சது மூலமா பல ஆயிரம் கணக்கான உயிர்களை காப்பாற்றியதில் மகிழ்ச்சி அடைஞ்சுதான் இந்த விஷயத்தை செய்வான். இதுவரை கட்டப்பட்ட மிகப்பெரிய கோவிலை கட்டி முடித்ததன் மூலம் இறுதி மகிமையை அடைந்த ஒரு சிறுவன் மத்தவங்களோட உயிரை காப்பாத்த தன்னோட உயிரை தியாகம் செய்வான். ஆனால் ஒடிசாவின் ஒவ்வொரு கைவினை கலைஞர்களின் புராணங்களிலும் நாட்டுப்புற கதைகளிலும் லட்சியங்களிலும் தர்மபதா இன்றும் உயிர் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கான். கோவில் பணி முழுமையடைஞ்ச சந்தோஷத்துல பன்னிரெண்டாயிரம் தொழிலாளர்களுக்கும் தகுந்த சன்மானத்தை கொடுத்து நரசிம்மதேவ் மன்னன் அவங்கள வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஆனா பிஷு மகாராணா மட்டும் ரொம்பவே மன வருத்தத்தோட தன் வீட்டை போய் சென்றடைகிறாரு. தன் மனைவி கிட்ட எப்படி இந்த விஷயத்த சொல்ல போறோம்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்க அந்த நேரத்துல அவரோட வீட்டு வாசல்ல ஒரு பன்னெண்டு வயசு சிறுவன் விளையாண்டுகிட்டு இருக்கான். யார் இந்த பையன்னு அவரோட மனைவி கிட்ட கேக்குறாரு. அவரோட மனைவி, இவன் தான் நம்மளோட பையன் தர்மபதான்னு சொல்றாங்க. அப்போ நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த இடத்துக்கு வந்து வெறும் ரெண்டே மணி நேரத்துல கோவில் பணியை முழுமையடைய செஞ்சு பன்னிரெண்டாயிரம் தொழிலாளர்களோட உயிரை காப்பாத்தினது யாருன்னு பிஷு மகாராணா யோசிச்சு பாக்குற அந்த நேரத்துலதான் அவருக்கு தெரியுது, அங்க வந்தது சூரிய தேவன் தான். பன்னிரெண்டாயிரம் தொழிலாளர்களின் உயிரை காப்பாற்ற, மன்னனின் அகந்தையை அகற்ற கோவிலின் உச்சியிலிருந்து கடலில் குதித்த அந்த சிறுவனே சூரிய கடவுள் என்று இப்பவும் ஒடிசா மக்கள் முழுமையா நம்புறாங்க. நம் பாரத தேசமான இந்திய நாட்டில் கோடிக்கணக்கான கோவில்கள் சிவன், விஷ்ணு, துர்க்கை, ராமர், கிருஷ்ணர் போன்ற தெய்வங்களுக்கு தான் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கும். ஆனால் சூரிய கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்கள் ஒரு சில கோவில்கள் மட்டும்தான் இருக்கும். பண்டைய கோவில்கள் ஆயிரம் ஆண்டு கால வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் மர்மங்களையும் தன்னகத்தே உள்ளடக்கியது. இந்தியாவில் சூரியனுக்காக கட்டப்பட்ட முதல் கோவில் கோனார்க் சூரிய கோவில்னு சொல்றாங்க. சூரியனின் ஒளி அமைப்பை உதயம், நண்பகல், மாலைன்னு மூன்றாக பிரித்து மூன்று இடங்களில் சூரியனுக்கு கோவில் கட்டியிருக்காங்க. ஒடிசாவில் உள்ள கோனார்க் சூரிய கோவில், குஜராத்தில் உள்ள மோதேரா சூரிய கோவில், காஷ்மீரில் உள்ள மார்டன் சூரிய கோவில் தான் மூன்று முக்கியமான சூரிய கோவில்கள். அந்த வரிசையில பாத்தீங்கன்னா உதயகால சூரியனுக்காக கட்டப்பட்ட கோவில் தான் அந்த வரிசையில் உதயகால சூரியனுக்கான கோவில் தான் முதலில் கட்டப்பட்ட ஒரிசா மாநிலத்தில் அமைந்துள்ள கோனார்க் சூரியனார் கோவில். இந்த கோவிலோட உட்பகுதியை பாத்தீங்கன்னா அந்த காலத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு கட்டட அமைப்பான்னு நம்மளாம் வியந்து போவோம். கோவிலுக்குள்ள தூண்களே இருக்காது. ஒவ்வொரு கற்களுக்கும் நடுவில் இரும்பு தூண்களை இணைச்சு கட்டி இருப்பாங்க. பதினேழாம் நூற்றாண்டில் கோவிலின் ஒரு பகுதி இடிந்து கீழே விழுந்திருக்கு. அப்போது சரிந்த மேற்பகுதியின் மேல் கிட்டத்தட்ட ஐம்பத்து இரண்டு டன் காந்தம் இருந்ததாக கூறப்படுது. இந்த காந்தம் தான் தூண்கள் இல்லாமல் கோயில் நிற்பதற்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க.
இப்படி வெறும் காந்தத்தை மட்டுமே பயன்படுத்தி கோவில் கட்டினதால அந்த கோவிலுக்குள்ள நடுவானில் மிகப்பெரிய சூரியனார் சிலை காற்றில் மிதக்கப்பட்டு இருந்திருக்கு. இது எப்படி சாத்தியம்னு நிறைய பேரு பல வருஷமா யோசிச்சு யோசிச்சு பார்த்தாலுமே இது ஒரு மிகப்பெரிய மர்மமாகத்தான் இருந்திருக்கு. ஆனா இந்த சிலை எங்க போனுச்சு அப்படின்னு இப்ப வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஆனா ஆரம்பத்துல இந்த கோனார்க் சூரிய கோவில் கடற்கரையில தான் அமைஞ்சிருந்திருக்கு. காலப்போக்கில் கடல் நீர்மட்டம் குறைஞ்சிட்டே வந்ததால இந்த கோவில் கடற்கரையிலிருந்து பல கிலோமீட்டர் தொலைவில் இப்போ இடம் பெயர்ந்திருக்கு. லோட்டஸ் ஸ்டான்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான காந்த இழுப்பு ரொம்பவே வலுவாக இருந்திருக்கு. அது அந்த பகுதியா போகக்கூடிய கப்பல்களோட திசை காட்டியில இடையூறை ஏற்படுத்தி இருக்கு. இது அந்த வழியா போகக்கூடிய மாலுமிகளுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கு. போர்ச்சுகீசிய மாலுமிகள் அவங்களோட கப்பலை காப்பாத்துறதுக்காக இந்த கோவிலுக்குள்ள இருந்த காந்தத்தையும் சூரிய பகவானோட சிலையையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. கோனார்க் சூரிய கோவில்ல இருந்த காந்தத்தையும் அவங்க தான் வெளியேற்றி இருக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. சூரியன் மறைந்த பிறகு பல பெண்களோட பேச்சு குரலும் நடன சத்தமும் இந்த கோவிலுக்குள்ள கேட்கறதுக்கும் இந்த நிகழ்ச்சி தான் காரணம்னு கூறப்படுது. பல தேவதாசிகள் அவங்களோட நிகழ்ச்சிகள் முடிந்த பிறகு இந்த கோவில் மண்டபத்துல தான் அவங்களோட இரவு பொழுதை கழித்திருக்காங்க. போர்ச்சுகீசிய மாலுமிகள் காந்தத்தை அகற்றும் முயற்சியில் கோவிலை தாக்குனப்போ கோவில் கட்டமைப்பின் பெரும் பகுதி இடிஞ்சு விழுந்திருக்கு. அந்த அழிவின் போது பல தேவதாசிகள், நடன பெண்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. சூரிய கடவுள் உறங்கும் போதோ அல்லது கோனார்க்கில் சூரியன் மறையும் போதோ கோவிலுக்கு பக்கத்துல உள்ளவங்க, அந்த பகுதியில வசிக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இரவு நேரத்துல இந்த கோவிலுக்குள்ள சிறுமிகள் பேசுற சத்தம் கேட்கறது போலவும் சிறுமிகள் ஓடுறது போலவும் நிறைய வாட்டி நாங்க அந்த சத்தத்தை கேட்டோம். கோனார்க் சூரியன் கோவில்ல சூரிய பகவான் மறையும் போது பல சிறுமிகள் அந்த இடத்துல பேசுற சத்தத்தையும் பல பெண்கள் சிரிக்கிற சத்தத்தையும் நடந்து ஓடி வர்றதையும் அந்த உள்ளூர்வாசிகள் கேட்டதாகவும் பார்த்ததாகவும் சொல்றாங்க. இரவில் தாமதமா அந்த கோனார்க் சூரியனார் கோவில் வளாகத்துல நீங்க நடந்து வந்தீங்க அப்படின்னா பயமுறுத்துற சத்தத்தோட கிசுகிசுப்பான குரலில் சிரித்து கொண்டும் பல பெண்கள் அந்த இடத்தில் மிதந்து வருவதை நிறைய பேரும் பார்த்ததா சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலை சூரியன் கோவில்னு சொல்றதை விட காமதேவன் கோவில்னு சொல்லலாம். கோவிலின் முழு கட்டிட பகுதிகளிலும் காமம் வழிந்தோடும். காம நிலையை சித்தரிக்கும் படங்கள் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும். கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி மூணு வருஷத்துக்கு மேல இந்த கோவிலோட கருவறை மூடப்பட்டு கிடக்கு. காற்றில் மிதக்கும் சூரிய பகவானோட சிலை இப்போ எந்த நாட்டுல இருக்குங்கிறது இப்ப வரைக்கும் யாராலையும் கண்டே பிடிக்க முடியல. பன்னிரெண்டாயிரம் தொழிலாளர்களோட உயிரை காப்பாத்த வந்த அந்த சிறுவன் தான் சூரிய தேவன் சொல்றாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க இதுக்கு முன்னாடி கோனார்க் சூரிய கோவிலை நேர்ல பாத்திருக்கீங்களா அப்படின்னும், இந்த தகவல்களை கேட்ட பிறகு அந்த கோவிலுக்கு நேர்ல போகணுங்கிற ஆசை உங்களுக்கு ஏற்பட்டுச்சான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போவே ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது Viral Starry அட்மின் சுவாதி. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இது போன்ற அரிய ஆன்மீக தகவல்களையும் புராண ரகசியங்களையும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்கள் கூட மறக்காம ஷேர் பண்ணி ரத சப்தமி தினத்தில் என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும்னு அவங்களுக்கும் சொல்லுங்க. சூரிய பகவானின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் நண்பர்களுக்கும் முழுமையாக கிடைக்கட்டும்னு உங்களுக்காக நாங்களும் அந்த சூரிய பகவானை வேண்டிக்கிறோம். ஒளி பிறக்கட்டும், வாழ்வு சிறக்கட்டும். ஓம் சூரிய பகவானே நமக.